அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக ஒரு அணியாகவும், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அணியாகவும், அதிமுக ஒரு அணியாகவும் களம் இப்ப வந்து போட்டியிடுகிறார்கள். ஆனா Namthamilar கட்சியினுடைய சீமானுடைய விமர்சனம் ஒட்டுமொத்தமாக நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் மட்டுமே குறிவைத்து அவர் வந்து பரப்புரை செஞ்சுட்டு வர்றார். என்ன காரணம்னா, பாஜகவினுடைய நேரடி அடிமை தான் வந்து Namthamilar சீமான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய சித்தப்பாவோட கட்சி. ஆனால் நான் தமிழக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற இந்த சீமான் எதிர்க்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா பாஜகவிலிருந்து பணம் கொடுக்கப்படுகிறது, அதிமுகவிலிருந்து பணம் கொடுக்கப்படுகிறது. Namthamilar கட்சி வந்து இந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வேலை செய்கிற, அதாவது திமுகவுக்கு வாக்கு போய் சேரக்கூடாது, அந்த வாக்குகளை தான் பெற்று அவங்களுக்கு நல்லது செய்யணும், பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு இறங்கி இருக்கிற ஒரு புரோக்கர் அப்படின்னு கூட நேரடியாக சீமானை குற்றம் சாட்டலாம். இப்போ பாராளுமன்ற தேர்தல் பரப்புரையில சீமான் சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தை, அதாவது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமாக காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டே வரீங்க, ஆக நீங்கள் இதை செய்யக்கூடாது, நம்முடைய பழனி பாபா அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படி என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தை அவர் செய்திருக்கிறார்.
நேசிக்கிறவர்களாக இருந்தால் எங்க அண்ணன் சொன்ன வார்த்தையை திருப்பி ஒரு தடவை சொல்றேன், நீங்க வலைவெளியில் இருக்கு பாருங்க. மானமுள்ள ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான்னு கேட்டார். நீங்க கேட்டிருக்காரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
மரியாதைக்கும் உரிய பழனி பாபா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டாம் சொல்லியிருக்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. அதே சமயத்தில் அதிமுகவுக்கும் அவர் வாக்களிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு, காங்கிரஸுக்கும் ஓட்டே போடாதுன்னு சொல்லியிருக்காரு, பாஜக பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் அந்தந்த காலகட்ட அரசியல் சூழ்நிலை. அவர் எம்ஜிஆர் கூடவும் வந்து ஒரு நட்பாக இருந்திருக்காரு, காங்கிரஸோடு நட்பாக இருந்திருக்கிறார். ஆனால் விமர்சனம், அதாவது அவர்கள் தவறு செய்யும் போது அதை சுட்டிக்காட்டி விமர்சனமும் செய்திருக்கிறார் பழனி பாபா அவர்கள். ஆனால் சீமானை போன்ற ஒரு நபர்கள் பிற்காலத்தில் வருவார்கள், வந்து இந்த மாதிரிலாம் உருட்டுவாங்க. அவங்களுக்கு பழனி பாபா அவர்கள் அன்றைக்கே சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தை, தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், எந்த கட்சியில வேணாலும் இருங்க, எதை வேணாலும் நீங்க செஞ்சுக்குங்க. ஆனால் ஒரு கட்சியோ ஒரு தனி மனிதனோ ஏன் கடவுளே வந்தாலும் சரி, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் எதிர்த்து எவன் ஒருவன் பேசுகிறானோ அவன் பின்னாடி போகாத, அவன் அயோக்கியன், அவன் ஒரு திருட்டு பையன், அவன் ஒரு மொள்ள மாறி அப்படின்னு சொல்லி ஐயா பழனி பாபா அவர்கள் அப்பவே சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் பெரியாரையும் அம்பேத்கரையும் எதிர்க்கக்கூடிய ஒரு இரண்டே அமைப்பு அப்படின்னு சொன்னா, ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்று அந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிற சீமான். அப்போ பழனி பாபா அவர்கள் சீமானை போன்ற எச்சத்தனம் செய்கிற, இந்த புரோக்கர் வேலை செய்கிற கேவலமான ஒரு இழிபிறப்பை கொண்டிருக்கிறவர்கள் வருவார்கள், வந்து இப்படி அம்பேத்கரையும் பெரியாரையும் அவர் குறை சொல்வார்கள், இவனுங்களை மட்டும் நீங்க நம்பி அவனுங்க பின்னாடி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி பழனி பாபா அவர்கள் சொல்லியிருக்கிறார். சீமான், உங்களுக்கு தெரியுமா இது?
திமுகவுக்கு வாக்கு போட வேணாம்னு சொன்னார் பழனிபாபா. அந்த வீடியோவை பார்த்த நீங்க உங்களை மாதிரி அயோக்கியத்தனம் செய்கிற சில பேர் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் வந்து எதிர்த்து அரசியல் செய்வார்கள், அவனுங்களை ஒரு துளி கூட நம்பாதீங்க, மனுஷனாவே மதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி உன்னை பத்தி அப்பவே சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு பழனிபாபா. இப்ப Namthamilar சீமானுடைய இந்த தேர்தல், இந்த சித்து விளையாட்டு, இது எல்லாமே வந்து அந்த நாம் தமிழருடைய அந்த ஆமை குஞ்சுகளுக்கு நான் காட்டப்படுகிற ஒரு மாய பிம்பம். நம்மளும் தேர்தலில் நின்னோம், நம்மளும் வாக்குகள் வாங்கணும். அதாவது எந்த வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனா அப்படின்ற மாதிரி நம்ம கட்சியும் தேர்தலில் நின்னது அப்படின்னு சொல்லி Namthamilar கட்சியினுடைய அந்த தம்பிகளுக்கு, ஆமை குஞ்சுகளுக்கு ஒரு சித்து விளையாட்டை காட்டிக் கொண்டிருக்கிறார் சீமான் அவர்கள். சீமான் குறித்து, அதாவது பாஜகவை எதிர்த்து பேச, மோடி அவர்களை பற்றி பேச, CAA திட்டத்தில் அந்த சட்டம் அமலுக்கு வரும்போது இலங்கையிலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு மட்டும் ஏன் குடியுரிமை இல்லை அப்படின்னு கேட்க துப்பில்லாத இந்த சீமான், தொடநடிகை சீமான் இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக அந்த நாக்பூரில் இருந்து வருகிற எலும்பு துண்டுகளுக்காக, அதாவது தமிழ் தேசியத்தையும் தமிழ் மக்களையும் அடமானம் வைத்து, அதாவது வயிற்றை கழுவி கொண்டிருக்கிற இந்த சீமானுக்கு திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியாரையும் விமர்சிக்க அருகதையே கிடையாது. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மை மக்கள் வாக்களித்து தான் திமுக ஜெயிக்குது. உண்மைதான் இல்ல, அதை மறுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சிறுபான்மை மக்கள் வந்து சரியாக திமுகவுக்கும் காங்கிரஸையும் தொடர்ச்சியாக ஆதரிக்கிறார்கள். அதை தடுக்கணும், அதை பிரிக்கணும், அதுல இருந்து ஒரு சில வாக்குகளை வந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தானே இந்த Namthamilar அமைப்பையே பாரதிய ஜனதா கட்சி இன்னமும் விட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு இப்ப மொத்த பணத்தையும் கொடுத்து இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு திமுகவுக்கு போகக்கூடாது, இதை நீ வந்து தமிழ் தேசியம் தமிழ் உணர்வு அப்படி என்கிற ஒரு உணர்ச்சி வந்து மக்கள் கிட்ட எழுப்பி அந்த வாக்குகளை நீ வாங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி பாஜக கொடுத்த அஜெண்டாவை செய்து கொண்டிருக்கிற ஒரு புரோக்கர் நீங்க. நீங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்ககிட்டயும் இஸ்லாமியர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். ஹுமாயூன் போன்ற இஸ்லாமிய அறத்தை சுத்தமாக மதிக்காத ஹுமாயூன் போன்ற குடிகார மோசமான நபர்கள் உங்க கூட இருக்கிறாங்க. அவர்களை நாங்கள் இஸ்லாமிய சகோதரராக கருதுவதில்லை. உண்மையான இஸ்லாமியராக இருந்தால் பாஜகவை எதிர்த்து நிற்பவர் தான் உண்மையான இஸ்லாமியர். அதற்கு காரணம் என்னன்னா பாஜகவினுடைய கொள்கை, மதத்தை வைத்து மதத்தின் பேரால் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அந்த மோசமான ஒரு சிந்தனையை கொண்ட அந்த கட்சியை எதிர்ப்பதில் இஸ்லாமியர் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எங்களுக்கும் அவர்கள் எதிரிதான். அப்படி இருக்கும்போது அவங்க வாக்கு எங்களுக்கு தான் போடுவாங்க. சீமானுக்கு வந்து என்னன்னா அந்த ஓட்டெல்லாம் பிரிச்சா திமுக தோத்துரும். ஆனா அறிவு கெட்ட முட்டாள் கூட்டமே, சிறுபான்மையின மக்கள் வாக்கு போடுகிறார்கள் அப்படி என்பது உண்மைதான். ஆனால் பெரும்பான்மையாக திமுக ஓட்டு போறது யாரு? இந்துக்கள். நாங்க ஓட்டு போறோம் யா, நான் பிறப்பால் இந்து, என்னோட புத்தியால் நான் கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து நான் முன்னெடுக்கிறேன். ஆனால் நான் பிறப்பால் இந்து, என்னை இந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொல்லிக்கலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படி என்று நான் சொல்லிக் கொள்ளலாம். எனக்கு சாதி முக்கியம் அல்ல அப்படி நான் சொல்லலாம். ஆனால் பிறப்பால் நான் இந்து, இந்து மதத்தால் எனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அது மொத்தமும் எனக்கு இருக்கு. அதனால இந்து மதத்தை கேள்வி கேட்க எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. ஏண்டா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்களும் சகோதரத்துவமாக நாங்கள் வாழ நினைக்கும் போது உள்ள நீங்க உங்களுக்கு என்ன வேலைங்க, என்ன பஞ்சாயத்து நடுவில் உங்களை யார் வந்து இங்க கூட்டாங்க அப்படின்றத எங்களுடைய கேள்வி. பெரும்பான்மையான இந்துக்கள் திமுக ஓட்டு போடுறாங்க. அவங்க உன்னால சொல்ல முடியுமா சீமான், சாத்தானின் பிள்ளைகள், உங்களை கடவுளே மன்னிக்க மாட்டாரு அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? தெம்பும் திராணியும் இருக்கா? உனக்கு தெரியாதா? ஒரு சின்ன அறிவு இருந்தா கூட போதும். திமுகவுக்கு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டும் வாக்கு போடவில்லை, இந்துக்களும் ஓட்டு போடுகிறார்கள். பெரும்பான்மையான இந்துக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுகிறார்கள், அதிமுகவுக்கும் ஓட்டு போடுறாங்க இப்படின்றது உனக்கு தெரியாதா?
பைத்தியக்கார மாதிரி பேசுறது. இந்த வெயில்ல இன்னும் உக்கிரமாயிட்டானுங்க. என்ன பேசுறான்னு அவங்களுக்கே தெரியல. தமிழ்நாட்டுல தமிழ் பள்ளிக்கூடங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி பச்சையா போய் பேசுறது. இந்திய எதிர்ப்பு அதை பத்தி காதுல வாங்குறது கிடையாது. ஒரு அந்த பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் விற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு இந்த சீமானுடைய அந்த கட்சியும் அந்த ஆமை குஞ்சுகளும் போயிட்டானுங்க. அதாவது உணர்வோடு உரிமையோடு பேசக்கூடிய சில தம்பிமார்கள் இருக்கிறார்கள். ஆனா அவங்க என்ன பண்றது, பாவம், கேள்வி கேட்க முடியல. இவனோட கொள்கை சரியா இருக்கு, இவன் பேசுற அந்த சில பேச்சுக்கள் சரியா இருக்கு, ஆனா பண்றதெல்லாம் ஒரே சேட்டையா இருக்கு, இவனை நம்பலாமா வேணாமா அப்படி என்று பாதி இழுபறி மனநிலையில தான் அங்க வந்து Namthamilar தம்பிகள் பாதி பேர் இருக்கான். மீதி பேருக்கு அறிவே இல்லைன்னு வச்சுங்க. அவன்லாம் பள்ளிக்கூடம் பக்கம் இல்ல, அந்த சைடே போகாதவன், அவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் ஏறாது. ஆக பழனி பாபா அவர்கள் சொல்லிட்டாங்களா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்லி, ஆகவே நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு நேக்கா வந்து உருட்டினா பாத்தீங்களா? ஓட்டை எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. பழனி பாபா அவர்கள் வந்து முன்னே நல்லா சொல்லியிருக்காரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவனை வந்து வந்து நீங்க வந்து அரசியல் மட்டும் இல்ல, இந்த மனித சமூகத்திலிருந்து ஒதுக்கணும், அவனை ஓரம் கட்டி வைக்கணும் அப்படின்னு வந்து மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பழனி பாபா அவர்கள் இது வந்து சீமானுக்காகவே சொல்லி இருப்பாரோ அப்படி என்பது என்னுடைய கருத்து. உண்மையிலே ஏன்னா சில மனிதர்கள் ஞானிகளாக உருமாறுகிறார்கள். அந்த வகையில் பழனி பாபா அவர்கள் ஒரு ஞானிதான். அவருடைய பேச்சுக்களை கேட்கும் போது நமக்கு ஒரு உணர்ச்சி பொங்கும், ஒரு அறிவு கண் திறக்கும். அப்படிப்பட்ட அவர் பின்னாடி இந்த சீமான் போன்ற ஒரு நபர்கள் எல்லாம் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கே சொல்லியிருக்கார். தமிழகத்தில் இன்னைக்கு எடுத்து பாருங்க, அம்பேத்கரை எதிர்க்கக்கூடியவர்கள் கூட இருக்கலாம், ஆனால் பெரியாரை எதிர்த்து அரசியல் செய்ய ஒரு கட்சி கூட கிடையாது. ஆனால் சீமான் தைரியமாக பெரியாரை குறித்து இழிவாக பேசுவான். காரணம், மானம் கெட்டவன், அவனுக்கு சூடு சொர்ணம் ரோஷம் எதுவுமே இருக்காது. அதாவது தின்ன வீட்டிலேயே துரோகம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அது சீமான் தான். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கூட கை கழுவி இருக்க மாட்டான், கை காஞ்சிருக்காது. அதுக்குள்ள அந்த குடும்பத்துக்கு செய்யக்கூடிய துரோகத்தை முழு மனசோடு செய்யக்கூடிய ஒரு நபர் யாருன்னா சீமான். அப்படிப்பட்ட ஒருத்தர் சொல்லி இஸ்லாமிய கிறிஸ்துவ தோழர்கள் வந்து வாக்குகளை போடுவார்கள் அப்படின்னு சீமான் நினைச்சா இந்த எங்களுடைய சகோதரத்துவத்தை பிரிக்கலாம்னு என்னன்னா அதெல்லாம் நடக்காது ராஜா. இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் சரி, சீமான் போல இன்னும் பெரிய ஒப்ப சீமான் வந்தாலும் சரி, திராவிடத்தையோ திராவிட முன்னேற்ற கழகத்தையோ தந்தை பெரியாரையோ புரட்சியாளர் அம்பேத்கரையோ நீங்க எந்த கதை சொல்லியும் உருட்டினாலும் தமிழ்நாட்டில் உங்க பருப்பு வேகாது. நீங்க இந்த மாதிரி ஏதாவது பிச்சை எடுத்து உங்க வயிற்ற கழுவி உங்க குழப்பம் நடத்திக்கலாம், அதை வேணா பண்ணலாமே தவிர திமுகவையும் பெரியாரையும் அசைத்து கூட உங்களால் பார்க்க முடியாது, கனவில் கூட நடக்காது என்பதை சொல்லி சீமானுக்கு இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து அதான் பொதுமக்களுக்கு வெளிக்கொண்டு வரோம், அவ்வளவுதான். இந்த ஆமை குஞ்சுகளுக்காக அல்ல. இவன் திருந்தனா திருந்தனா, அதாவது ஒரு ஊர் நல்லா இருக்கிறதுனா ஒரு குடும்பம் அழிஞ்சா தப்பு இல்லை. அந்த மாதிரி தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் பொசுங்கி நசுங்கி அழிந்து போவதில் எந்த தவறும் இல்லை. எக்கடா போட்டோம். Namthamilar கட்சி என்பது தமிழகத்திற்கு ஒரு வரலாறு, எதிர்காலத்தில் ஒரு வரலாறாக இருக்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தலைவனாக இருக்கக்கூடாது அப்படின்னு யாருன்னா எடுக்கும்போது சீமான் மாதிரி இருக்கக்கூடாது, சீமான் மாதிரி பொய் பேசக்கூடாது, சீமான் மாதிரி உருட்டக்கூடாது, சீமான் மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது அப்படி என்கிற ஒரு முன்மாதிரியாக சீமான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு கேவலமான ஒரு தலைவன், அதற்கு தொண்டர்கள், இதுக்கு ஒரு கட்சி. போங்கடா நீங்களும் உங்க மானங்கிட்ட குழப்பம். நபிகள் அவர்கள் கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை, அவருடைய பேருரையில் அவர் சொன்னது, இஸ்லாமிய சொந்தங்களே, நான் எப்படி நடந்தேனோ, நான் என்ன சொன்னேனோ அதே போல நீங்கள் கேட்டு என்னை போல நீங்கள் நடந்தால் நீங்களும் சொர்க்கத்துக்கு வரலாம், உங்களுக்கு எந்த துன்பமும் கஷ்டமும் நேராது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் அப்பவே சொல்லியிருக்கார். ஆனால் நான் என்னுடைய தமிழ் மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் எந்த மதமா வேணாலும் இருங்க, என்ன ஜாதியா வேணாலும் இருங்க, கடவுளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளை நீங்கள் கைபிடித்துக் கொண்டால் உங்களை எவனாலும் ஏமாற்ற முடியாது, எவனாலும் உங்களை அவ்வளவு சீக்கிரத்தில் வளைத்து போட முடியாது அப்படி என்பதை கூறிக்கொண்டு, சில பேர் சொல்லுவான் பெரியாரை படித்தால் காமம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பெரியாரை படித்தால் காமம் வரும்னா அப்ப வேற ஏதோ புக்கு படிச்சிருக்க, நீ சீமானை வந்து பேச்சு கேட்டிருக்க, இல்ல சீமானை பத்தி ஏதாவது வீடியோ பார்த்திருப்ப. இப்படிப்பட்ட கேவலமான Namthamilar ஆமை குஞ்சுகளுக்கு மிக விரைவில், மிக மிக விரைவில் முடிவுகள் கட்டப்படும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு Namthamilar சீமான் அரசியலை விட்டு ஒதுங்க போகிறார். அதற்கான ஜமிக்கையை அவர் வந்து வீடியோவை பேசியிருக்கார். அடுத்த காணொலியில் முழுமையாக அது என்ன என்ன விவரம், தலைவர் இல்லாத தம்பிகளாக இந்த ஆமை குஞ்சுகள் எப்படி சுத்த போறாங்க அப்படி என்பதை நான் தெளிவாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பெரியாருக்கு இங்க எல்லாம் பொத்தே, இது யாருக்கு? பெரியாருக்கு, பெரியாருக்கு.